அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னோடய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னீர்குப்பம் ஊராட்சியுடைய வரைபடம். அதாவது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சியோட வரைபடம். இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா எங்கெங்கே களம் பாருங்கள், அந்த பேப்பரை பாருங்கள், பார்த்துங்க. காற்றடிக்குது. இதை ரெண்டு பகுதியாக நான் காட்டுறேன். காற்றடிக்கிறதுனால தெரிஞ்சு போச்சு. குறிப்பாக பாருங்க பாருங்க எங்கெங்கே மழைநீர் வடிகால்வாய் இருக்குது, எங்கெங்கே குளம் குட்டை இருக்குது, தாங்கல் எங்கே இருக்குது, வடிகால்வாய் எங்கே இருக்குது, அனாதீனம் இடம் எங்கே இருக்குது அப்படின்றத டோட்டலாக கண்டுபிடிச்சி எழுதியிருக்கேன். இது முன்பகுதி பாருங்க பாருங்க எல்லா இடத்தையும் குறிப்பிட்டு நான் எழுதியிருக்கேன். இது வந்து ஏன் ஊராட்சி சார்ந்த விஓ ஏன் பண்ணலை, இதை ஏன் கண்டுபிடிக்கலை இன்ன வரைக்கும் பாருங்க. தாசில்தார் செய்ய வேண்டிய வேலை எல்லா இடத்தையும் நான் குறிப்பிட்டு எழுதியிருக்கேன். எங்கெங்கே நீர்பிடிப்பு இடம் இருக்குது, வடிகால்வாய் எங்கே இருக்குது, தாங்கல் எங்கே இருக்குது, களம் புறம்போக்கு எங்கே இருக்குது, ஏத்தக்காவாய் எங்கே இருக்குது, மழைநீர் வடிகால்வாய், அனாதீனம், இது அனைத்தும் நான் வந்து எழுதியிருக்கேன். இது வந்து எங்கள் சென்னிக்குப்பம் ஊராட்சி சார்ந்தது. வேறு அடுத்தது இது பாருங்க, எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு அதை எழுத்துப்பூர்வமாக அவர் எழுதியிருக்காங்க. எங்கள் ஊராட்சியில் அந்த அளவுக்கு இருக்குது களம் புறம்போக்கெல்லாம். இன்ன வரைக்கும் எந்த ஒரு தாசில்தாரும் வந்து எடுக்கலை, நீர்பிடிப்பு இடத்தை காப்பாற்றி கொடுக்கல, விரும்பலை அவங்க. என்ன காரணம்னு தெரியல. ஒரு தாசில்தார் வந்து நீர்பிடிப்பு இடத்துல காப்பாற்றணும். இதை பற்றி எத்தனை முறை வந்து ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, நீர்நிலையை காப்பாற்றணும்னு சொல்லி. பாருங்க, எல்லா இடத்தையும் நான் குறிப்பிட்டிருக்கேன். ஒரு இடம் கிடையாது, அவ்வளவும் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம். ஆடு தொட்டி, அதாவது ஆடு மாடு அறுக்கும் இடம், அதுக்கும் தனியாக ஒதுக்கியிருக்காங்க எங்கள் ஊராட்சியில்.
நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த புகைப்படத்தை. எங்கள் சென்னை ஊராட்சியில் இவ்வளோ இருக்குது. இந்த ஆக்கிரமிப்பை இன்ன வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க எங்கள் ஊராட்சியில் தாசில்தார் விஏஓ என்ன கணக்கு கொடுத்தாரு தெரியல. எங்கள் ஊராட்சியில் மூன்று ஆண்டுகாலம் பணிபுரிந்த திரு கோபி விஏஓ என்ன பதிவு கொடுத்தாருன்னு தெரியல. இது வரைக்கும் என்ன ஆக்கிரமிப்பை எடுத்தாருன்னு தெரியல, என்ன காப்பாற்றினா தெரியல, நீர் விட்டு எடுத்த காப்பாற்றினா தெரியல, வாய்க்காலை காப்பாற்றினா தெரியல, ஆக்கிரமிப்பாக என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு தெரியல. இதை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த மேப்பை நான் காமிச்சேன், இந்த வரைபடத்தை. சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு, என்ஆர் பன்னீர்செல்வம். நன்றி, வணக்கம்.